ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலால் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. யாருமே எதிர்பார்க்காத திருப்பத்தை நமக்கு இது சுவாரஸ்யமாக கொடுக்கறதுல அவங்க ரொம்பவே எக்ஸ்பர்ட். இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி தான். வெண்பா குட்டி எப்போவுமே கிளவர், ஹைலைட்டு எல்லாத்துலேயுமே கிளவராக யோசிக்கிறாங்க. அப்படிப்பட்ட விஷயத்தில் இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் நடக்கிற அநியாயம் எல்லாத்தையும் அழகாக ஒரு படமாக பிடிச்சி வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு அவங்க டாடா கிட்ட எல்லா உண்மையத்தையும் அழகாக தத்ரூபமாக ஒரு படமாக எடுத்து காட்டிடுறாங்க. அது என்னன்னா, இந்த ராஜேஸ்வரி அந்த வீட்டில் என்னென்ன ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ட்ராமாக்கு யார் ஒத்துழைச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அந்த வீடியோ எடுத்திருக்காங்க. அவங்க தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாம செஞ்சாங்களான்னு தெரியல. ஆனா எல்லாமே இங்க வெறும் இதுவா இருக்குங்க. நாடகத்துக்கு மேல நாடகமா ஆடிட்டு இருக்க இந்த ராஜேஸ்வரிக்கு ஒரு முடிவு கட்டணும்னா கண்டிப்பா அதுக்கு நம்ம விஜயால தான் முடியும். மல்லி என்னதான் பிளான் பண்ணாலும் அதை வந்து ஒரு இது மாதிரி சொல்லி அதை எப்படியாச்சும் கெடுத்து விட்டுறது தான் இவங்க வேலையாவே வச்சிருக்காங்க. அப்படி இருக்கிற இந்த ராஜேஸ்வரி கிட்ட எதுவுமே நடக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க மல்லி இருந்துகிட்டு இப்போதைக்கு நம்ம வெண்பா குட்டி பண்றதா கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலயும் அமைதியா இருக்காங்க. வேற என்ன பண்றது சொல்லுங்க. இப்படி இருந்தாலும் அவ ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி அதை வந்து சாக்கு போக்க பார்த்து இல்லாட்டி என்ன மாட்டி விட்டு அவ வந்து தப்பிச்சிடுறா இல்லையா, இப்ப அவ வசமா மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு இப்படி ஒரு பிளானை பண்ணிருக்காங்க. ஆனால் அந்த பிளான்ல மல்லிக்கு சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு அந்த வீட்டில் எல்லாரும் அசிங்கப்படுத்துறத பார்த்துட்டு நம்ம மல்லியம்மா வந்து எப்பவுமே யாருக்கிட்டையும் அசிங்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வேலையை பார்க்குறாங்க. என்ன ஒரு பாசம் பார்த்தீங்களா, பெத்த பசங்களே அவங்க அப்பா அம்மாவை காட்டி கொடுக்குற இந்த காலத்துல இப்படி ஒரு அழகான குழந்தை, அது வந்து மல்லிக்கும் வெண்பாக்கும் ரொம்பவே நல்ல ஒரு பொருத்தம் போல இருக்கு. அதனால தான் ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்துமையாகவும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்குது. இன்னொரு பக்கம் இந்த விஜய் இருந்துக்கிட்டு அவன் வெண்பா சொன்னாதான் எல்லாத்தையுமே நம்புவாரு. மல்லி சொன்னாலும் அதை நம்ப போறதில்ல, ராஜேஸ்வரி சொன்னா அதுக்கு மேல நம்புறாரு. இருந்தாலும் வெண்பான்றவர் ஸ்பெஷல் இல்லையா, அதனால வெண்பாக்கு ஒரு தனி இடம் வச்சிருக்க நம்ம விஜய் இருந்துகிட்டு மல்லி சொல்றதுக்கு வந்து தலைய தலைய ஆட்டினாலும் வெண்பா சொல்றது அவர் கண்ணி மிக்காம நம்புறவர். அப்படிப்பட்டவர் இப்ப போய் நம்ப ஆரம்பிக்கிறாங்களா? உடனே என்னடா கண்ணுக்குட்டி இப்போ வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இல்லை டாடா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னம்மா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இங்க பாருங்க இந்த வீடியோவை, ரஞ்சிதா சித்தியும் நம்ம ராஜேஸ்வரி அத்தையும் என்னென்ன வேலை பண்றாங்க நீங்களே பாருங்க. அவங்க பண்ற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே ரொம்ப கடுப்பாயிருவீங்க. உங்களுக்கே அது வந்து ரொம்பவே ஷாக்காகவும் இருக்கும், ரொம்பவே அசிங்கமாகவும் இருக்கும். என்னடா இது இவங்க இப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது எல்லாமே உண்மைதான் டாடா, நான் யாருக்கும் சப்போர்ட்டும் பண்ணல, யாரையும் வெறுக்கவும் இல்லை. ஆனா அப்படிப்பட்ட என்னையவே இவங்க வந்து ரொம்பவே சின்சியரா யோசிக்க வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு என்ன ரொம்ப மனசையும் காயப்படுத்தியிருக்காங்க. அவங்க என்ன நாடகம் ஆடுறாங்க நீங்களே பாருங்களேன். உடம்புக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே பிரிஸ்கிரிப்ஷன்ல என்னென்னவோ மாத்திரையா அந்த டாக்டர் எழுத சொல்றாங்க, என்னென்னவோ நாடகம் நடிக்கிறாங்க. ஆனா கடைசியில பார்த்தா எல்லா தப்பையும் மல்லி தான் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மல்லியம்மா மேல அந்த பழியை போட்டுடுறாங்க. அதனால இவங்களுக்கு நீங்க வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துறீங்க. ஆனா மல்லியம்மாவை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டீங்கடா, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, மல்லியம்மாவை நீங்க புரிஞ்சுக்கலனா கூட பரவாயில்ல, ஆனா அவங்களை கஷ்டப்படுத்திடாதீங்க தயவு செஞ்சு, அதை தான் நான் உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் தண்ணியை விட்டானா பாத்துக்கோங்களேன். இதுக்கப்புறம் தாங்க இருக்கு கிளைமேக்ஸ். அவங்க ஆட்டத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நம்ம மல்லி வெண்பா குட்டி வந்துக்கிட்டு சரியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதில் கண்டிப்பாக மாட்ட போறாங்க அவங்க ரெண்டு பேரும். அவங்க ரெண்டு பேரையும் என்ன பண்ண போறாரு நம்ம விஜய் சார் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியல்.